அதாவது இலங்கையிலே நடைபெறவிருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலும் அதே போல் அடுத்த வருடம் நடைபெறவிருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலும் 2 வருடங்களுக்கு ஒத்திவைக்க வேண்டும். ஜனாதிபதி ஜே.ஆர். ஜெயவர்தன அவர்கள் 5ல் 2 பெரும்பான்மை வைத்துக்கொண்டு இதை செய்தார். ஆனால் இந்த ஜனாதிபதிக்கு எந்த விதமான பெரும்பான்மையும் இல்லை. இவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதியே அல்ல. எதிர்க்கட்சிக்கு கொடுத்துவிட்டு நீங்கள் வீட்டிலே போய் ஓய்வெடுங்கள். இதுதான் மக்கள் சொல்ல வேண்டிய கருத்தை நாங்கள் உங்களுக்கு சொல்லுகின்றோம். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு லஞ்சம் கொடுத்து, கார் கொடுத்து, பார் கொடுத்து இவைகளை நீங்கள் மீண்டும் அவர்களை கிட்ட வழியிலே செய்வதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்பதை நாங்கள் ஜனாதிபதி அவர்களுக்கு ஆணித்தரமாக இந்த நேரத்தில் சொல்லக்கொள்ள விரும்புகின்றோம். தன்னால் சொல்ல முடியாததை தன் செயலாளர் மூலமாக சொல்வதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றார் என்பது ஒரு சட்டவிரோதமான செயலாகும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. இன்று காலை ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு ரங்கை பண்டாரா அவர்கள் சொல்லுகின்றார், அதாவது இலங்கையிலே நடைபெறவிருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலும் அதே போல் அடுத்த வருடம் நடைபெறவிருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலும் 2 வருடங்களுக்கு ஒத்திவைக்க வேண்டும். அதன் மூலமாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அவர்களுக்கு 2 வருடத்திற்கு அரசாட்சியை கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை இன்று சொல்லியிருக்கின்றார். இது நான் நினைக்கின்றேன் பாலித்த ரங்க பண்டாரா அவர்களுடைய குரல் அல்ல, இது ஜனாதிபதி அவருடைய குரலாகவே இருக்க வேண்டும். ஏனென்றால் எப்படியாவது இந்த தேர்தலை பின்தள்ளி இந்த தேர்தலை நடக்கப்படாமல் செய்வதற்காகவும் பல்வேறு முயற்சிகளை இப்பொழுது ஜனாதிபதி செய்து வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. விசேஷமாக அண்மையிலே இப்பொழுது யாழ்ப்பாணத்தின் சுற்றுப்பிரயாணத்தை நிறைவேற்றி கொண்டு இங்கு வந்து இப்பொழுது அவருக்கு தெரியும் இலங்கை மக்கள் மத்தியிலே அவருக்கு செல்வாக்கு இல்லை என்பதை புரிந்து கொண்டும் SLPPயிலே அவருக்கு அந்த ஜனாதிபதி அவர் அதாவது அபேட்சகராக அவருக்கு எடுக்க முடியாது என்ற விஷயங்களை தெரிந்து கொண்டு இந்த தேர்தல்களை பின்போடுவதற்கான சூழ்ச்சியை இப்பொழுது அவர் செய்து வருகின்றார். அதாவது கடந்த காலங்களிலே ஜனாதிபதி ஜே.ஆர். ஜெயவர்தன அவர்கள் 5ல் 2 பெரும்பான்மை வைத்துக்கொண்டு இதை செய்தார். ஆனால் இந்த ஜனாதிபதிக்கு எந்த விதமான பெரும்பான்மையும் இல்லை. இவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதியே அல்ல. ஆகவே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி இல்லாமல் ஒருத்தர் இந்த நாட்டினுடைய சட்டத்தை மாற்றுவதற்கு எத்தனிக்கின்றார் என்றால் இது முழுமையாக ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைப்பதற்கான ஒரு நடவடிக்கை எடுக்கின்றார் என்பதை மறுக்க முடியாது. ஆகவே ஜனாதிபதி அவர்கள் பயம் இல்லாமல் துணிந்து அவருக்கு தேர்தலில் சந்திக்க முடியுமானால் தேர்தலை வையுங்கள், துணிந்து நில்லுங்கள். உங்களுக்கு தேர்தல் மக்கள் உங்களை தேர்ந்தெடுப்பார்களானால் உங்களுக்கு வாக்களிப்பார்கள், இல்லாவிட்டால் எதிர்க்கட்சிக்கு கொடுத்துவிட்டு நீங்கள் வீட்டிலே போய் ஓய்வெடுங்கள். இதுதான் மக்கள் சொல்ல வேண்டிய கருத்தை நாங்கள் உங்களுக்கு சொல்லுகின்றோம். அதற்கிடையிலே நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு லஞ்சம் கொடுத்து, கார் கொடுத்து, பார் கொடுத்து இவைகளை நீங்கள் மீண்டும் அவர்களை கிட்ட வழியிலே செய்வதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்பதை நாங்கள் ஜனாதிபதி அவர்களுக்கு ஆணித்தரமாக இந்த நேரத்தில் சொல்லக்கொள்ள விரும்புகின்றோம். சரி, 40 வருடம் அனுபவமுள்ள ஜனாதிபதி அவர்கள் இப்பொழுது இந்த தேர்தலை பின்போடுவதன் மூலமாக ஜனநாயக விரோத செயல்களில் ஈடுபடுகின்றார் என்பதை திட்ட தெளிவாக தெரிகின்றது. நான் நினைக்கின்றேன் யாரும் சும்மா இருக்க மாட்டாங்க, எல்லாரும் இந்த நாட்டில் நீதி இருக்கின்றது. ஆகவே நீதிமன்றத்திற்கு சென்று இதற்கான விடைகளை காணுவார்கள். ஆனால் அதற்கு முன்பு தன்னால் சொல்ல முடியாததை தன் செயலாளர் மூலமாக சொல்வதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றார் என்பது ஒரு சட்டவிரோதமான செயலாகும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.